மயிலாடுதுறையில் கனமழை காரணமாக இரண்டு வீடுகளின் சுவர் இடிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டது. இதனால் இருவர் காயமடைந்துள்ளனர். குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக மயிலாடுதுறை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பரவலாக பலத்த மழை இடைவிடாது கொட்டி தீர்த்து வருகிறது. இதனிடையே நேற்று இரவு பெய்த மழை காரணமாக நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி நான்காவது வார்டில் மயிலாடுதுறை திருவாரூர் செல்லும் பிரதான சாலையில் முரளி மற்றும் கண்ணன் இருவரின் வீட்டு சுவர் அதிகாலையில் திடீரென இடிந்து விழுந்தது. இதில் முரளியின் மனைவி வள்ளி மற்றும் மற்றொரு வீட்டில் வசித்து வந்த கண்ணன் ஆகியோர் பலத்த காயமடைந்தனர். தொடர்ந்து தகவல் அறிந்து வந்த மயிலாடுதுறை நகராட்சி சேர்மன் செல்வராஜ் ஆய்வு செய்தார். பின்னர் அதிகாரிகள் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கைகளை மேற்கொண்டு மண்ணை கொட்டி அப்பகுதியை சமன் செய்தனர். மேலும் வீட்டில் தங்கியிருந்தவர்கள் பாதுகாப்பான பகுதிகளுக்கு அப்புறப்படுத்தப்பட்டனர். இருப்பினும் மழை தொடர்ந்து பெய்து வருவதால் தாழ்வான பகுதிகளில் தற்போது தண்ணீர் சூழ துவங்கியுள்ளது.
இருந்தது. இங்க படுத்து இல்லை, அந்த இதுல ஒழுவுல இங்க படுத்து இருந்தோன்னா மரம் மரம்னோன்னா என்ன ஏதுன்னு தூக்கத்துல தெரியாத அப்படியே விழுந்து.
எப்படி மழையில எப்படி ஆ ஆ ஆ ஆ.
நாங்களாம் ரோட்ல தான் எல்லாம் நடக்குதுன்னு அஹ், அதிர்ச்சியா ஓடியாரோம்.
ம்.
என்ன பண்றதுப்பா, ஒன்றும் புரியல.
ஆதார் கார்டு எங்கே இருக்கு?
எல்லாம் புள்ள வச்சிருக்கேன்.
எல்லாம் ஒரு செட்டு ஜெராக்ஸ் கொடுங்க.
விஓ வந்திருக்காங்க, அவங்ககிட்ட எல்லாத்தையும் ஒரு செட்டு ஜெராக்ஸ் மட்டும் கொடுங்க.
ஆ ஆ ஆ சரிப்பா.
ஒரிஜினல் கொடுக்கணும், ஜெராக்ஸ் மட்டும் ஆதார் கார்டு.
ம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.